Madurai Meenakshi Amman கோயிலில் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முதற்கால பூஜைக்கு வைகை ஆற்றிலிருந்து திருமஞ்சனம் நீர் எடுத்து செல்லப்பட்டது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது மண்டல செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், வணக்கம். மீனாட்சி அம்மன் கோயில் முதற்கால பூஜை வைகை ஆற்றிலிருந்து எடுத்து செல்லப்பட்டிருக்கு. இது பற்றியான முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு ஆறுகால பூஜை நடைபெறுகிறது. கோவிலுக்குள்ள இருக்க பிரகாரத்தில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரருக்கு காலை முதல் இரவு பல்வேறு காலகட்டங்களில் பூஜையானது நடைபெற்றிருக்கிறது. இந்த பூஜைக்காக கோவில் உட்புறமாக இருக்கக்கூடிய கிணற்றில் நீர் எடுத்து வரப்பட்டது. முதற்கால பூஜைக்கு மட்டும் வைகை ஆற்றிலிருந்து அந்த புனித நீரானது எடுத்து செல்லப்படுவது வழக்கம். கொரோனா காலகட்டத்தில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டதன் காரணமாக அந்த நடைமுறைகள் நிறுத்தப்பட்டு கோவில் வளாகத்தில் உள்ள கிணற்றிலேயே நீர் எடுத்த எடுக்கப்பட்டு திருமஞ்சன நிகழ்வானது நடத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அந்த இடத்தில் கிணற்றை சுற்றி முட்புதர்களும் மற்றும் செடிகள் கொடிகள் என வளர்ந்து அந்த நீரானது முழுவதுமாக சேதமடைந்த கிணறும் சேதமடைந்து காணப்பட்டது. இந்த சூழ்நிலையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் தற்போது அங்கு முழுவதுமாக அந்த கிணறு தூர்வாரப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய கிணற்றை சுற்றி சீரமைப்பு பணிகள் நடைபெற்றது. இதன் எதிரொலியாக தற்போது இன்று முதல் முதற்கால பூஜைக்காக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்காக முதற்கால பூஜைக்காக வைகை ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்துச் செல்லக்கூடிய நிகழ்வு தொடங்கி இருக்கிறது. அதன்படி மேலதாளங்கள் முழங்க பசு மற்றும் யானை முன்னே செல்ல வைகை ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரருக்கு முதற்கால அந்த அபிஷேக நிகழ்வானது நடைபெற்றது. எங்கு காலை ஆறு முப்பது மணியில் இருந்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. கோவில் அர்ச்சகர்கள் மற்றும் கோவில் நிர்வாக அலுவலர்கள் பலர் இந்த பூஜையில் பங்கேற்றார்கள். அதன்படி அந்த கிணற்றில் வந்து முழுவதுமாக மாலைகள் சாற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு அந்த கிணறு திற திறக்கப்பட்டு அதிலிருந்து வெள்ளி கூடத்தில் இரண்டு வெள்ளி கூடத்தில் நீர்கள் எடுக்கப்பட்டது. இங்கிருந்து நான் முன்னதாக கூறியது போல பசு மற்றும் கோவிலுடைய பசு மற்றும் யானை முன்னே செல்ல அர்ச்சகர்கள் அந்த நீரை சுமந்து சென்றார்கள். இங்கிருந்து ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கிழக்கு கோபுரம் வழியாக கோவிலுக்கு உள்புறமாக கொண்டு அந்த புனித நீர் கொண்டு செல்லப்பட்டு மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரருக்கு அபிஷேக நிகழ்வானது நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மூன்று ஆண்டுகளாக நிறுத்தப்பட்ட இந்த நிகழ்வானது இனிமேல் நாள்தோறும் நடத்தப்படும் என கோவில் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று ஆண்டுகளாக நடைபெறாத இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்பதற்காக புதிதாக தேர்வு செய்யப்பட்ட அறங்காவலர் குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. அந்த கூட்டத்தின் அடிப்படையில் கோவில் அர்ச்சகர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் அவர்கள் அவர்களை கொண்டு இந்த புனித நீர் எடுத்துச் செல்ல நிகழ்வானது தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. இனி நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக கடைபிடிக்கப்படும் என கோவில் நிர்வாகத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹரிணி.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.